ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் தங்க பிள்ளையே, இன்று உன் தாயானவள் உனக்கு ஒரு முக்கியமான செய்தியினை கொண்டு வந்தேன். என் தங்கமே, இதனை நீ உதாசீனம் செய்யக்கூடாது. உன்னுடைய குலதெய்வத்தின் வாக்கு, உன் குலதெய்வம் மனவேதனையில் இருக்கின்றார்கள். உன் குலதெய்வம் என்னிடத்தில் என்ன சொன்னார்களோ அதை உன்னிடத்தில் பகிர்ந்து கொள்ளதான் நான் இப்பொழுது உன்னை காண வந்திருக்கிறேன். உன் குலதெய்வம் மனவேதனையில் இருப்பதற்கான காரணம் நீதான் என்பதை உனக்கு உணர்த்துவதற்காகவும் நான் வந்திருக்கிறேன். மேலும் உன் குலதெய்வத்தை நீ சந்தோஷப்படுத்துவதற்காக என்ன செய்ய வேண்டும் என்பதை சொல்வதற்காகவும் உன் தாய் நான் வந்திருக்கிறேன். என் தங்க பிள்ளையே, உன் குலதெய்வமானது இப்பொழுது மிகுந்த மனவேதனையில் இருந்து கொண்டிருக்கிறது. நீ சிறு சிறு காரியங்களை செய்ததுதான் அதற்கு காரணமாக மாறிவிட்டது. என் குழந்தையே, நீ எத்தனையோ காரணங்களுக்காக உன் குலதெய்வத்தின் காலில் விழுந்து அழுது புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். உன் குலதெய்வமும் அதை எதையும் மறுக்காமல் உனக்காக அதை நிறைவேற்றி தந்திருக்கிறார்கள். இப்பொழுது சில காலங்களாக நீ அவர்களை காண செல்வதில்லை என்பதுதான் அவர்களுக்கு இப்போது மனவேதனையாக இருக்கிறது. என் குழந்தை என்னை காண வரவில்லை, என் குழந்தைக்கு நான் எந்த குறையும் வைக்கவில்லையே, அப்படி இருந்தும் என் குழந்தை என்னை பார்க்காமல் இருப்பதற்கு என்ன காரணம் என்று எனக்கு தெரியவில்லையே என்று அவர்கள் என்னிடத்தில் மனவேதனைப்பட்டார்கள். என் தங்கமே, நீ நன்றாக ஒன்றை புரிந்து கொள். உனக்காக எத்தனை தெய்வங்கள் இருந்தாலும் உன் குலதெய்வம்தான் உன் குலத்தை காக்கின்ற தெய்வம். உன் குலதெய்வத்தினுடைய வேதனையில் நியாயம் இருக்கின்றது. என் குழந்தையான நீ பல நாட்களாகவே உன் இஷ்ட தெய்வங்களை கும்பிட்டு கொண்டு உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் உன் இஷ்ட தெய்வத்திடம் சொல்லிவிட்டு உன் குலதெய்வத்தை நாடிச் செல்லாமல் இருந்து விடுகிறாய். அதற்காக நீ அவர்களை நினைக்கவில்லை என்று நான் சொல்லவில்லை. ஆனாலும் அவர்களுடைய ஞாபகம் உனக்கு குறைந்து கொண்டே வந்து கொண்டிருக்கிறது. என் அன்பு பிள்ளையே, உன் அம்மாவின் வாக்கில் உண்மை இல்லை என்றால் நீ இப்பொழுதே சொல். உன் குலதெய்வம் என்னிடத்தில் சொன்னதை தான் நான் உன்னிடத்தில் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். என் அன்பு குழந்தையே, உன் குலதெய்வத்தின் மிகப்பெரிய கஷ்டமெல்லாம் நீ இப்பொழுதெல்லாம் அவர்களை முன்பு போல் காண வருவது இல்லை என்பது மட்டுமல்லாமல் உனக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் நீ அவர்களை தேடவில்லை என்பதுதான். என் அன்பு குழந்தையே, நிச்சயமாக உனக்கு எத்தனை கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, உனக்கு எத்தனை சந்தோஷமான விஷயங்கள் நடந்தாலும் சரி, நீ நிச்சயமாக உன் குலதெய்வத்தை சென்று பார்க்க வேண்டும். உன்னுடைய கஷ்டங்களை நீ பகிர்ந்து கொள்ளவில்லை என்றாலும் நிச்சயமாக உன்னுடைய சந்தோஷங்களை நீ உன் குலதெய்வத்திடம் பகிர்ந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் உன் கஷ்டங்களை நீ சொல்லாமலே அவர்கள் புரிந்து கொள்வார்கள். உன் கஷ்டங்களை தீர்ப்பதற்கு நீ கூப்பிடாமலே அவர்கள் உன்னை தேடி ஓடோடி வருவார்கள்.
ஆனால் உன் சந்தோஷத்தை நீ அவர்களிடம் பகிர்ந்து கொண்டால்தான் அது அவர்களுக்கு தெரியும். குழந்தை சந்தோஷமாக இருக்கிறது என்றால் அவர்களும் மன சந்தோஷம் அடைவார்கள். நீ அவர்களிடம் சென்று அம்மா நான் சந்தோஷமாக இருக்கிறேன் என்று சொல்வாயானால் நிச்சயமாக அவர்கள் உன்னை விட அதிக சந்தோஷத்தை அடைவார்கள். என் தங்கமே, உன் குலதெய்வம் யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் உனக்கு மட்டுமே தெய்வமாக இருப்பவர்கள். உன்னுடைய குலத்திற்கு மட்டுமே அவர்கள் தெய்வமாக இருப்பார்கள். ஆனால் உன்னுடைய இஷ்ட தெய்வம் அப்படி கிடையாது. யார் வேண்டுமானாலும் உன்னுடைய இஷ்ட தெய்வத்தை வணங்கலாம். ஆனால் என் குழந்தையான நீ அதை புரிந்து கொள்ளாமல் இஷ்ட தெய்வம் என்று ஒன்று கிடைத்தவுடன் நீ உன் குலதெய்வத்தை ஒதுக்கி வைப்பதில் எந்த நியாயமும் கிடையாது. நீ அவர்களை அடிக்கடி சென்று பார்க்க வேண்டும். நீ அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை எல்லாம் நிச்சயமாக செய்ய வேண்டும். நீ அவர்களுக்கு பெரிதாக ஏதாவது செய்ய வேண்டும் என்று அவர்கள் விரும்பவில்லை. அவர்களுக்காக நீ விளக்கு போட வேண்டும் என்றுதான் அவர்கள் விரும்புகிறார்கள். என் குழந்தைகளிடம் நான் ஒருபோதும் இதை செய் அதை செய் என்று கேட்பது கிடையாது. அவர்களுடைய கஷ்டங்களை எல்லாம் நான் எப்பொழுதுமே நீக்கி தந்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் இப்பொழுது எல்லாம் என் குழந்தை என் மீது அதிக நாட்டம் கொள்ளாமல் இருக்கிறதே என்றுதான் அவர்கள் மனவேதனை அடைகிறார்கள். என் தங்கமே, இப்பொழுது அவர்களை திருப்திப்படுத்த வேண்டும் என்ற கட்டாயத்தில் நீ இருக்கின்றாய். நிச்சயமாக உன்னால் பெரிதாக அவர்களுக்கு ஏதேனும் செய்ய இயலவில்லை என்றாலும் அவர்களை சென்று வணங்கி அவர்களின் முன்னால் ஒரு தீபத்தையாவது ஏற்றிவிட்டு வா. என் தங்க பிள்ளையே, உன் வேண்டுதல்கள் எல்லாம் உன் குலதெய்வத்தை தாண்டிதான் உன் வராகியிடம் வரும் என்பதை மறந்து விடாதே. எப்பொழுதுமே நானும் உன்னுடைய குலதெய்வமும் தான் உன்னுடைய கஷ்டங்களையும் உன்னுடைய வேதனைகளையும் தீர்த்து வைக்கிறோம். அவர்களால் செய்ய முடியாத விஷயங்களை அவர்கள் என்னிடத்தில் சொல்லிதான் நான் உனக்காக அதை செய்து கொடுக்கிறேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, உனக்கு எத்தனை வேண்டுதல்கள் இருந்தாலும் உனக்கு எத்தனை ஆபத்துகள் இருந்தாலும் முதலில் உனக்காக உன்னை காக்க ஓடி வருவது உன் குலதெய்வம்தான். இதில் எந்த மாற்று கருத்தும் எந்த மாற்று கருத்துகளையும் யாராலும் தெரிவிக்க முடியாது. அதற்காக தானே முதலில் ஒவ்வொரு குலத்திற்கும் ஒரு குலதெய்வம் என அமைந்திருக்கிறது. அதன் பிறகுதானே நீ உன் இஷ்ட தெய்வத்திடம் சொல்ல முடியும். என் அன்பு பிள்ளையே, இனி ஒருபொழுதேனும் நீ தாமதிக்காமல் செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை இந்த நாட்களில் முடிந்தவரை உன் குலதெய்வத்தை சென்று தரிசித்துவிடு. அவர்கள் மனவேதனைப்படும்படி நீ நடந்து கொள்ளாதே. உன் தாயானவள் நான் சொல்லும் அர்த்தங்கள் அனைத்தும் உனக்கு புரிந்திருக்கும் என்றுதான் நான் நினைக்கிறேன். எப்பொழுதுமே உனக்கு துணையாக இருப்பவர்கள் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டார்கள். நீ என் மீது வைத்திருக்கும் அதிக பற்றின் காரணமாக உன்னுடைய குலதெய்வத்தை கண்டும் காணாமல் சென்றுவிடக் கூடாது என்பதற்காகத்தான் உனக்கு இவ்வளவையும் எடுத்துரைக்கிறேன். என் தங்க பிள்ளையே, உன்னுடைய இஷ்ட தெய்வம் யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். நீ அவர்களுக்கு கொடுக்கும் முன்னுரிமையை உன் குலதெய்வத்திற்கு கொடுத்த பிறகுதான் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்றுதான் அம்மா உனக்கு அறிவுரைகளை வழங்குகிறேன். என் தங்கமே, உன்னுடைய இல்லத்தில் எப்பொழுதுமே உன் குலதெய்வம் வாசம் செய்து கொண்டு இருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது நீ செய்ய ஆரம்பிக்கின்ற காரியங்கள் எதுவாக இருந்தாலும் முதலில் நீ அவர்களிடம்தான் ஆசியை பெற்று செல்ல வேண்டும். அவர்களுடைய ஆசீர்வாதங்கள் நிச்சயமாக நீ நினைத்த காரியத்தில் உனக்கு வெற்றியை தந்துவிடும். நீ அவர்களை வணங்கிவிட்டு நீ மற்ற தெய்வங்களை சென்று வணங்கலாம் என்றுதான் அம்மா உனக்கு சொல்கிறேன். என் தங்க பிள்ளையே, உன் குலதெய்வத்தின் மனவேதனை என்னவென்று இப்பொழுது நீ தெரிந்து கொண்டாய் அல்லவா? அவர்கள் நீ அவர்களை மட்டும் நாடி இருக்க வேண்டும் என்று அவர்கள் நினைக்கவில்லை. அவர்களை நீ மறந்து விடுவாயோ என்றுதான் அவர்கள் நினைக்கிறார்கள். நான் எப்பொழுதுமே எனது குழந்தைகளை பற்றி சிந்தனையில்தான் இருக்கிறேன். ஆனால் என் குழந்தையோ என்னை பற்றி சிந்திக்க மறந்து விடுகிறது என்று அவர்கள் நினைக்கிறார்கள். என் செல்லமே, நிச்சயமாக இதை நீ திருத்திக் கொள்ள வேண்டும். உன்னுடைய எண்ணங்கள் எப்பொழுதுமே உன்னுடைய குலதெய்வம் உன்னை காப்பாற்றும் என்றுதான் இருக்க வேண்டும். அவர்கள் இதுவரை உன்னை காப்பாற்றி இருக்கிறார்கள் என்பதை உன்னால் ஒருபோதும் மறுத்து கூற முடியாது. அவர்களுடைய அன்பு மிக பெரியது. அவர்களுக்கு குழந்தை என்று நீ மட்டும்தானே இருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது நீ அவர்களை தவிக்க விடக்கூடாது. அவர்கள் உன்னுடைய எண்ணங்களை நீ சொல்லாமலே அறிந்து உனக்கான தேவைகளை எல்லாம் நிறைவேற்றி கொடுக்கின்றார்கள். உன் குடும்பத்தினை பாதுகாத்து வருகின்றார்கள். உன் வீட்டு வாசலில் எப்போதுமே உனக்கு காவலாக இருக்கின்றார்கள். இனி ஒருபோதும் நீ தாமதிக்காமல் சென்று அவர்களுக்கு செய்ய வேண்டியதையெல்லாம் செய்துவிட்டு என்னிடம் சொல். நிச்சயமாக உன் தாயானவள் வராகி அம்மா மனம் குளிர்ந்து விடுவேன். என் குழந்தை, உன் குலதெய்வத்தின் வாக்கினை நீ என்னிடத்தில் இருந்து கேட்டதற்கு நான் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். என் தங்கமே, நீ நிச்சயமாக இனி இதை செய்வாய் என்பதை நான் மனதார நம்புகிறேன். உன் வராகி அம்மா ஆனவள் எப்பொழுதும் நான் உன்னோடுதான் இருக்கிறேன் என்பதை நீ மறந்து விடாதே. உன் குலதெய்வமும் எப்போதும் உன்னோடுதான் இருக்கிறது என்பதையும் நீ மறக்கக்கூடாது. என் குழந்தை, இப்பொழுது உன் தாயின் வாக்கை கேட்டு இதிலிருந்து நீ அனைத்தையும் புரிந்து கொண்டிருப்பாய் என்பதை நான் நம்புகிறேன். சில நேரங்களில் உன் குலதெய்வத்திடமிருந்து அவர்களின் ஆசீர்வாதங்களை நீ முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டும். அவர்களிடத்தில் இருந்து நீ ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டாலே உன் தாயான வராகியிடம் இருந்து நீ ஆசீர்வாதங்களை பெற்றதற்கு தான் சமம். என் தங்க பிள்ளைக்கு இந்த வராகியின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு. என் செல்ல குழந்தையே, அதனால் நீ ஒருபோதும் கவலைப்படாதே, ஒருபோதும் மனவேதனைப்படாதே. நல்லதே நினை. உனக்கு நான் நல்லதை மட்டுமே நான் நடத்தி கொடுக்கிறேன். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி.